ம்.
இப்போவும் சாமிகிட்ட அன்றைக்கு இருந்தவங்களாம் அன்றைக்கு இல்லை.
ம்.
ஏன்னா அவருடைய அருமையை தெரியாது, தண்ணி ஊற்றிடுவார்.
ம். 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 ம்.
ஒரு ஆசாமியை அங்கேயே படுத்துருவாங்க தானே பெண்கள்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு நான் சொல்ல முடியாத கட்டளையே பகவான் விட்டுருக்கான். இல்லைன்னா நான் எப்போவே இங்கே பூ பறித்து கொண்டு போய் ஐயா ஒரு பொம்பளை கொடுத்து பத்து ரூபாய் கொடுத்துருவேன், கட்டி கொடுத்துருவேன்.
ம். ம். ம்.
சிவன்கிட்ட பூவை பறித்து போய் சிவனுக்கு போட மாட்டேன்.
ம்.
ஐயா படத்துக்கு வச்சுருப்பேன்.
ம்.
ஐயா படத்தில் போட்டுருவேன். அம்மா அதுக்கு பிறகு தான் எனக்கு காப்பி கொடுப்பாங்க.
ம்.
வீட்டில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்துச்சு வந்துடுவாங்க.
ம். ஐயா உளுந்தூர்பேட்டையில் அந்த ஐயா பேர் சொல்லுங்கய்யா. ஐயா சமாதியான ஒரு பேர் என்னங்க?
சங்கரலிங்க சுவாமி அங்கே உளுந்தூர்பேட்டை இறங்கி சங்கரசாமி ஆசிரமம் திருச்சி ரோட்டில் நடந்து போயிடலாம்.
சங்க சங்கர சங்கரலிங்க சுவாமிகள்.
சங்கரலிங்க சுவாமி ஆட்டோக்காரன் ஒரு சில ஆட்டோக்காரன் உட்காருங்க ஒரு பத்து ரூபா கொடுங்கம்மா, இல்லைன்னா அவன் பண்ணி விட்டுருவான் உங்களை.
சரி சரிங்க. ம். சரி சரி சரி. விருதாச்சலத்துலேருந்து போகணுண்ணே உளுந்தூர்பேட்டை விருதாச்சலம் போய் போகணுமா? விருதாச்சலம் போய் போகணுமா?
சாமி நீங்கள்
ஆ. ம்.
எங்கே இருந்து வந்தீங்க?
நான் வடலூர்யா.
வடலூர் டு விருதாச்சலம்.
விருதாச்சலம். ஆ.
விருதாச்சலம் டு நீங்கள் கள்ளக்குறிச்சி வந்து வந்தீங்களா?
இப்போ நான்
இல்லை, விருதாச்சலம் டு நேராக கூட்டு ரோடு வந்தீங்க.
இது ஆத்தூர்
நாங்கள் சித்தாசிரமம், சேலம் சித்தாசிரமத்துலேருந்து வரோம்யா. இப்போ வரும்போது இப்படி வரோம்.
ஓ சரி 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 சரி, சித்தார்த்தம்.
சித்தாசிரமத்துலேருந்து வரோம். ம்.
இங்கே கள்ளக்குறிச்சி டு உளுந்தூர்பேட்டை சின்ன சேலம்.
ம். ம்.
இங்கே ஏறினீங்கன்னா சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை.
ஆ. ம். ம். ம்.
உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் ஏறினா நேராக மெட்ராஸ் ரோடு, இது திருச்சி ரோடு.
சரி சரி. ம்.
திருச்சி ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கார்.
ஐயா. சரி சரி. சரி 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 சரி.
ஒன்று
நாங்கள் போய் பார்க்குறேன். ஒரு டைம் போனால் பார்க்குறோம்
வாங்க பார்க்கலாம்.
பாருங்க சுவாமி, பாருங்க சுவாமி.
பார்க்குறோம். ம். சரிங்க, நாங்கள் கிளம்புறோம்.
நாங்கள் விடைபெறோம்.
நாங்கள் ச இது வரைக்கும் போகிறோம், திருவண்ணாமலை போகிறோம்.
நாங்கள் திரு திருவண்ணாமலை போயிட்டுருக்கோம்.
அப்படியா?
திருவண்ணாமலை, ஆமாம்.
உங்களை சந்திச்சதில் சந்தோஷம்.
சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் காரில் வந்தோம்,
ஆஹா, சரிங்க
டைம் போயிட்டு.
டைம் இல்லை.
சாமி.
ரொம்ப சந்தோஷம்.
அதாவது
ம்.
ஒரே ஒரு செகண்ட்.
ம்.
ஆ, ஒரு செகண்ட்.
சங்கலிங்கம் காடுபட்டா செவல மலர்ந்ததடி, சங்கலிங்கம் கையசச்சா செவல குலுங்குதடி, சங்கலிங்கம் காலுப்பட்டா செவல மலர்ந்ததடி, சங்கலிங்கம் கையசச்சா செவல ஜொலிக்குதடி. ஆம் ஆனவரி ஓடையிலே சங்கலிங்க சுவாமி அண்ணனடை நடந்தாரடி, ஆனவரி ஓடையிலே சங்கலிங்க சுவாமி அண்ணனடை நடந்தாரடி, மடப்பட்டி ஏரியிலே சங்கலிங்க சுவாமி மான் போல குடித்தாரடி, சங்கலிங்கம் காலுப்பட்டா செவல மலர்ந்ததடி, சங்கலிங்கம் கையசச்சா செவல ஜொலிக்குதடி. நாலு பேரு சீடர்களா சங்கலிங்க சாமிக்கு நாலு பேரு சீடர்களாம். எட்டு திசையானதடி சங்கலிங்க சாமிக்கு எட்டு திசையானதடி. பதினாறு கோணத்திலே சங்கலிங்க சாமி பவானி வருகிறாரடி. சங்கலிங்கம் கால் பட்டா செவல மலர்ந்ததடி. சங்கலிங்க கைய சச்சா செவல ஜொலிக்குதடி.
ஐயா அப்படியே உங்கள் பேர் சொல்லிவிடுங்க இதில்.
தைலம் பா சுவாமியை பார்த்துக்கிறீங்க.
ஆ அப்படியே காட்டுங்க.
இந்த பாருங்க பாருங்க, ஆ சுவாமிகிட்டையும் பாருங்க, காட்டுங்க.
சங்கரலிங்க சுவாமிகள். ம், உளுந்தூர்பேட்டை.
ஆமாம், சங்கலிங்க சுவாமி உளுந்தூர்பேட்டைன்னு போட்டிருக்கோம்.
ஆ, உங்கள் பேர் தைலம்.
ஆமாம், தைலம்.
தைலம், சரிங்க.